என் உயிரே, என் ஆருயிர் சொந்தமே, சற்று நில். அவசரப்பட்டு ஓடாதே. இன்று இந்த தருணம் நீ மிகவும் களைத்துப் போய் அமர்ந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் கண்கள் எதையோ தேடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் அது என்னவென்று உனக்கே தெளிவாக தெரியவில்லை. ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் கோபம், இன்னொரு பக்கம் விரக்தி. இவை அனைத்தும் சேர்ந்து உன் மனதை ஒரு போர்க்களமாக மாற்றியிருக்கின்றன. இந்த செய்தியை முழுமையாக கேட்கும் பொறுமை உனக்கு இருந்தால் உன் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை Sivan உக்கு உண்டு. இந்த காணொளியின் ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆன்மாவிற்கான மருந்து. அதனால் காணொளிக்கு ஒரு விருப்பத்தை லைக் தெரிவித்துவிட்டு முழுமையாக கேளுங்கள். சிவபெருமானே, எனக்கு ஒரு வழிகாட்டு. நான் எங்கே போவது? யாரை நம்புவது? என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா என்று நீ உள்ளுக்குள் அழுது கொண்டிருப்பது என் காதில் விழுகிறது. அவசரப்படாதே, சற்று இளைப்பாறு. உன் தகப்பனாகிய நான் வந்திருக்கிறேன். நீ இத்தனை நாளாக தேடிய அந்த அமைதி இதோ என் வார்த்தைகளில் இருக்கிறது. இன்று நாம் அவசரப்படப் போவதில்லை. இந்த சில நிமிடங்கள் இந்த உலகத்தை மறந்துவிடு. உன் கவலைகளை மறந்துவிடு. நீயும் நானும் மட்டும் பேசிக்கொள்ளப் போகிறோம். உன் மனதிற்குள் இப்போது ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம்? நான் செய்த தப்பு என்ன? எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது நான் மட்டும் ஏன் இருட்டில் கிடக்கிறேன்? இந்த கேள்விகள் உன்னை தூங்க விடுவதில்லை. இரவெல்லாம் புரண்டு புரண்டு படுக்கிறாய். விடிந்தால் பயம், இருட்டினால் கவலை. உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் இந்த குழப்பங்களுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதை சரி செய்வது எப்படி தெரியுமா? அதற்கு நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். இது கதையல்ல, உன் வாழ்க்கையின் நிஜம், உன் மனதின் நிலைமை. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய குளம் இருந்தது. அந்த குளத்து நீர் பளிங்கு போல தெளிவாக இருந்தது. எவ்வளவு தெளிவாக என்றால் உள்ளே இருக்கும் சிறிய கூழாங்கற்கள் கூட தெளிவாக தெரியும். ஒரு நாள் ஒரு வழிப்போக்கன் அந்த குளக்கரையில் அமர்ந்தான். அவன் கையில் ஒரு விலைமதிப்பற்ற மோதிரம் இருந்தது. அது அவனுடைய அதிர்ஷ்ட மோதிரம். திடீரென்று கை தவறி அந்த மோதிரம் அந்த குளத்திற்குள் பொத்து என்று விழுந்துவிட்டது. அவன் பதறிப்போனான். ஐயோ, என் மோதிரம் போச்சே, என் வாழ்க்கை போச்சே என்று கத்தினான். யோசிக்காமல் உடனே குளத்திற்குள் இறங்கினான். தண்ணீரை துழாவினான். கைகளால் கலக்கினான். கால்களால் சேற்றை மிதித்தான். எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டே இருந்தான். அவன் தேட தேட என்ன நடந்தது தெரியுமா? அந்த குளத்தின் அடியில் அமைதியாக இருந்த சேறு, சகதி, பாசி எல்லாம் மேலே வந்துவிட்டது. பளிங்கு போல இருந்த தண்ணீர் இப்போது கலங்கி போய் அழுக்காக மாறிவிட்டது. இப்போது அவனால் எதையுமே பார்க்க முடியவில்லை. மோதிரம் கையில் சிக்கவில்லை. ஆனால் சேறு மட்டும் அவன் உடல் முழுக்க ஒட்டிக்கொண்டது. களைத்து போய் மூச்சு வாங்க ஏமாற்றத்தோடு கரையில் வந்து உட்கார்ந்தான். இனி என் மோதிரம் கிடைக்காது, எல்லாம் முடிந்துவிட்டது என்று தலையில் கை வைத்து அழுதான். அப்போது அங்கே ஒரு முனிவர் வந்தார். அவர் அவனை பார்த்து சிரித்தார். மகனே, நீ செய்த தவறு என்ன தெரியுமா? நீ மோதிரத்தை தேடவில்லை, நீ குளத்தை கலக்கிவிட்டாய். உன் பதற்றம்தான் இப்போது உனக்கு எதிரி. இப்போது நீ அமைதியாக உட்கார். நான் சொல்வது வரை நகரவே கூடாது என்றார். அவன் வேறு வழி இல்லாமல் அப்படியே உட்கார்ந்தான். நேரமாக ஆக அந்த குளத்தில் இருந்த சேறு மெல்ல மெல்ல அடியில் சென்று தங்கியது.
கலங்கிய நீர் தானாக தெளிவானது. சிறிது நேரத்தில் தண்ணீர் மீண்டும் கண்ணாடி போல மாறியது. இப்போது முனிவர் சொன்னார், இப்போது பார். அவன் எட்டிப் பார்த்தான். அவன் தேடிய மோதிரம் சூரிய வெளிச்சத்தில் ஜொலித்துக் கொண்டு மிக தெளிவாக தெரிந்தது. அவன் குளத்திற்குள் இறங்காமலே மிக லாவகமாக அதை எடுத்துவிட்டான். என் அன்பு குழந்தையே, அந்த வழிப்போக்கன் வேறு யாரும் அல்ல, நீதான். அந்த குளம்தான் உன் மனம். அந்த தொலைந்து போன மோதிரம்தான் உன் வாழ்க்கையின் தீர்வு, சொல்யூஷன். நீ இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எனக்கு கடன் இருக்கிறதே, என் குடும்பம் இப்படி ஆகிவிட்டதே, எனக்கு வேலை இல்லையே என்று பதறிப்போய் உன் மனதை குழப்பிக் கொண்டிருக்கிறாய். நீ அங்கும் இங்கும் ஓடுகிறாய். இவரிடம் கெஞ்சுகிறாய், அவரிடம் கோபப்படுகிறாய், ஜோசியரிடம் ஓடுகிறாய். நீ எந்த அளவுக்கு பதற்றப்படுகிறாயோ அந்த அளவுக்கு உன் மனம் என்னும் குளத்தில் பயம் என்ற சேறு கலங்குகிறதே. கலங்கிய நீரில் முகம் தெரியாது, குழம்பிய மனதில் வழி தெரியாது. நீ எடுக்கும் எல்லா முடிவுகளும் தவறாக போவதற்கு காரணம் இதுதான். நீ அவசரத்தில் முடிவெடுக்கிறாய். உன் கண்கள் முன்னாலேயே தான் தீர்வு இருக்கிறது. ஆனால் உன் பதற்றம் அதை மறைக்கிறது. இன்று Sivan உனக்குச் சொல்லும் முதல் பாடம், சும்மா இரு. இன்னும் சில நாட்களுக்கு எந்த பெரிய முடிவும் எடுக்காதே. அந்த குளத்துச் சேறு எப்படி தானாக கீழே இறங்கியதோ அதே போல உன் பிரச்சனைகள் தானாக அடங்கும் ஒரு நேரம் வரும். அதுவரை நீ அமைதியாக வேடிக்கை மட்டும் பார். நீ எப்போது அமைதியாகிறாயோ அப்போது உன் புத்தி வேலை செய்யும். ஆஹா, இவ்வளவு நாள் இது தெரியாமல் போய்விட்டதே என்று உனக்கே ஒரு வழி புலப்படும். அந்த தெளிவு பிறக்கும் வரை காத்திரு. இப்போது உன் மனதை பார். இந்த கதையை கேட்ட இந்த சில நிமிடங்களில் உன் இதய துடிப்பு சீராகி இருப்பதை உணர்கிறாயா? உன் பாரம் கொஞ்சம் குறைந்தது போல இருக்கிறதா? உன் மனம் என்னும் குளம் இப்போது தெளிவாகிவிட்டது. ஆனால் மனம் தெளிவானதும் உன் மனதில் இன்னொரு கேள்வி எழுகிறது அல்லவா? சிவபெருமானே, நான் அமைதியாக இருக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் எவ்வளவு உழைத்தாலும் ஏன் எனக்கு முன்னேற்றமே இல்லை? நான் விதைத்த விதை எதுவும் முளைக்கவில்லையே, என் உழைப்பெல்லாம் வீண்தானா என்று நீ கலங்குகிறாய். உன் மனம் தெளிவாகிவிட்டது. இப்போது உன் வளர்ச்சியைப் பற்றி பேசலாம். நீ ஏன் இன்னும் ஜெயிக்கவில்லை என்று நினைக்கிறாய்? உனக்கான பதில் ஒரு மூங்கில் மரத்திடம் இருக்கிறது. நீ ஒரு செடி நடுகிறாய், தண்ணீர் ஊற்றுகிறாய், உரம் போடுகிறாய். மறுநாள் காலையில் ஆவலோடு போய் பார்க்கிறாய். ஒரு இலை கூட துளிர்க்கவில்லை என்றால் உனக்கு ஏமாற்றமாகத்தானே இருக்கும். நான் செய்தது எல்லாம் வீணாகிவிட்டதா என்று பயம் வருந்தானே? இன்று உனக்கு அந்த பயத்தை போக்க நான் ஒரு ரகசியத்தை சொல்லப் போகிறேன். இந்த உலகத்தில் இரண்டு வகையான வளர்ச்சி இருக்கிறது. ஒன்று, கண்ணுக்கு தெரியும் வளர்ச்சி. இரண்டு, வேரூன்றும் வளர்ச்சி, ரூட்டிங். நீ இப்போது இரண்டாவது வகையைச் சேர்ந்தவன். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தான். அவன் மிகவும் பொறுமையானவன். அவன் ஒரு நாள் தன் நிலத்தில் சீன மூங்கில் சைனீஸ் பேம்பூ விதையை நட்டான். அது சாதாரண விதை இல்லை. அவன் அதை நட்டு தினமும் தண்ணீர் ஊற்றினான். முதல் வருடம் முடிந்தது. அவன் நிலத்தில் மற்ற பயிர்களெல்லாம் வளர்ந்து அறுவடைக்கு தயாராகின. ஆனால் அவன் நட்ட அந்த மூங்கில் விதை இருந்த இடத்தில் ஒரு சின்ன துளிர் கூட வரவில்லை. வெறும் மண் மட்டும்தான் இருந்தது. இரண்டாவது வருடம் முடிந்தது. இப்போதும் அந்த இடத்தில் ஒரு பச்சை புல் கூட முளைக்கவில்லை.
ஊர் மக்கள் அவனை பார்த்து சிரித்தார்கள். இவன் பைத்தியக்காரன், ஏதோ ஒரு கல்லை நட்டுவிட்டு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்கிறான், இவன் நேரத்தை வீணடிக்கிறான் என்று கேலி பேசினார்கள். மூன்றாவது வருடம், நான்காவது வருடம், இப்படியே நான்கு வருடங்கள் ஓடிவிட்டன. அந்த விவசாயி சோர்ந்து போகவில்லை. அவன் நம்பிக்கை இழக்கவில்லை. தினமும் காலை எழுவான். அந்த வெற்று மண்ணிற்கு தண்ணீர் ஊற்றுவான். என் விதை தூங்கவில்லை, அது தயாராகிறது என்று அவனுக்கு அவனே சொல்லிக் கொள்வான். ஆனால் ஐந்தாவது வருடம் பிறந்தது. ஒரு நாள் காலை அவன் நிலத்திற்கு போனபோது அந்த மண்ணை பிளந்து கொண்டு ஒரு சின்னஞ்சிறிய துளிர் வெளியே எட்டி பார்த்தது. அவன் கண்கள் விரிந்தன. அடுத்த ஆறு வாரங்களில், அதாவது வெறும் ஒன்றரை மாதத்தில், அந்த சின்ன துளிர் தொண்ணூறு அடி உயரத்திற்கு அசுர வளர்ச்சி அடைந்தது. நான்கு வருடம் எதுவுமே இல்லாத இடத்தில் திடீரென ஒரு காடே உருவானது போல அது வளர்ந்து நின்றது. ஊர் மக்கள் வாயடைத்து போனார்கள். இது எப்படி சாத்தியம்? நான்கு வருடம் வளராத மரம் ஆறு வாரத்தில் எப்படி எவ்வளவு உயரம் வளர்ந்தது என்று ஆச்சரியப்பட்டார்கள். உண்மை என்ன தெரியுமா? அந்த மரம் ஆறு வாரத்தில் வளரவில்லை. அது ஐந்து வருடங்களாக வளர்ந்து கொண்டிருந்தது. முதல் நான்கு வருடங்கள் அது வெளியே வளரவில்லை. பூமிக்கு அடியில் அண்டர் கிரவுண்ட் தன் வேர்களை பரப்பிக் கொண்டிருந்தது. தொண்ணூறு அடி உயரத்தை தாங்கி பிடிக்க வேண்டுமென்றால் அதன் வேர்கள் எவ்வளவு ஆழமாக இருக்க வேண்டும்? அந்த வேர்களை உருவாக்கவே அது நான்கு வருடங்களை எடுத்துக்கொண்டது. என் தங்கமே, இப்போது புரிகிறதா? நீ அந்த மூங்கில் மரம். நீ தோல்வியடையவில்லை, நீ வளரவில்லை என்று நினைக்காதே. கடந்த சில வருடங்களாக நீ பட்ட கஷ்டம், அவமானம், வலி, தோல்வி இவை அனைத்தும் உன்னை வேரூன்ற செய்து கொண்டிருக்கின்றன. வெளியே இருப்பவர்கள் பார்க்கும்போது இவனுக்கு ஒன்றும் நடக்கவில்லை, இவன் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை என்றுதான் நினைப்பார்கள். அவர்கள் சிரிக்கட்டும், கேலி பேசட்டும். அவர்களுக்கு தெரியாது நீ பூமிக்கு அடியில் எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டிக்கொண்டிருக்கிறாய் என்று. உனக்கு நான் கொடுக்கப் போகும் வெற்றி சாதாரணமானது அல்ல. அது தொண்ணூறு அடி உயர வெற்றி. அதை தாங்கக்கூடிய சக்தி உனக்கு வேண்டுமல்லவா? அதனால்தான் உன்னை இவ்வளவு காலம் காத்திருக்க வைத்தேன். சின்ன செடிகள் சீக்கிரம் வளரும், ஆனால் ஒரு காற்றடித்தால் சாய்ந்துவிடும். நீ மூங்கில் மரம், எந்த புயல் அடித்தாலும் சாயமாட்டாய். இத்தனை நாள் நீ அழுத அழுகை உன் வேர்களுக்கு நீர் ஊற்றியது போல, இத்தனை நாள் நீ பட்ட அவமானம் உன் வேர்களுக்கு உரம் போட்டது போல, இப்போது உன் வேர்கள் பலமாகிவிட்டன. பூமிக்கு அடியில் உன் வேலை முடிந்துவிட்டது. இனி நீ மண்ணை பிளந்து கொண்டு வெளியே வரப்போகிறாய். உன் வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் இருக்கப் போகிறது. நேற்று வரை உன்னை பார்த்து இவன் உருப்பட மாட்டான் என்று சொன்ன அதே வாய் நாளை அண்ணாந்து பார்த்து இவன் எப்படி இப்படி வளர்ந்தான் என்று வியக்கப் போகிறது. அந்த விவசாயி எப்படி நம்பிக்கையோடு தண்ணீர் ஊற்றினானோ அதே போல நீயும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. Sivan என் வேர்களை பலப்படுத்துகிறார் என்று நினைத்துக்கொள். இன்று நான் உனக்குச் செய்யும் சத்தியம் இது. உன் காத்திருப்பு காலம் முடிந்துவிட்டது. இனி வரும் வாரங்கள் உன் வாழ்க்கையின் பொற்காலம். நீ எதிர்பாராத வேகத்தில் உன் கடன் தீரும். நீ எதிர்பாராத வேகத்தில் உன் தொழில் வளரும். அந்த மூங்கில் மரம் எப்படி விண்ணை முட்டியதோ அப்படி உன் புகழ் இந்த ஊர் முழுக்க பரவும்.
இதை நம்பு. உன் வேர்கள் பலமாகிவிட்டன. இனி வானமே எல்லை. உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீ தயாராகிவிட்டாய். ஆனால் நீ வளரத் தொடங்கும் போது உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை விமர்சிப்பார்கள். உன் மதிலை குறைக்க பார்ப்பார்கள். அப்போது நீ என்ன செய்ய வேண்டும்? யார் என்ன சொன்னாலும் உன் மதிப்பு குறையுமா? அதற்கு ஒரு அற்புதமான உதாரணத்தை நான் உனக்கு சொல்ல வேண்டும். ஒரு பழைய நூறு ரூபாய் நோட்டு உனக்கு என்ன பாடம் கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? அதை பற்றி அடுத்ததாக பார்ப்போம். என் அன்பு குழந்தையே, இப்போது உனக்கு புரிகிறது அல்லவா? நீ மூங்கில் மரத்தைப் போல வேர்விட்டுக் கொண்டிருக்கிறாய். உன் வளர்ச்சி கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் அது பூமிக்கு அடியில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ இப்படி அமைதியாக வளரத் தொடங்கும் போது இந்த உலகம் சும்மா இருக்குமா? இருக்காது. உன்னை பார்த்துச் சிரிப்பார்கள். இவன் தேரமாட்டான், இவன் வேஸ்ட் என்று முகத்திற்கு நேராகச் சொல்வார்கள். உன் உறவினர்கள் உன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டார்கள். எந்த விசேஷத்திற்கும் கூப்பிட மாட்டார்கள். அவர்கள் அப்படிச் சொல்லும்போது உன் மனம் சுக்குநூறாக உடைகிறது. எனக்கு யாருமே மரியாதை தரவில்லையே, நான் அவ்வளவு மட்டமானவனா, என் மதிப்பு அவ்வளவுதானா என்று நீ உன்னையே வெறுக்கிறாய். கண்ணாடி முன்னால் நின்று நான் எதற்கும் லாயக்கு இல்லையோ என்று அழுகிறாய். நில். உன் மதிப்பை அடுத்தவன் தீர்மானிக்கலாமா? உன் மதிப்பு என்னவென்று உனக்கு தெரியுமா? அதை உனக்கு உணர்த்த ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். இதை உன் வாழ்நாள் முழுவதும் மறக்காதே. ஒரு பெரிய சபை. அங்கே ஒரு பேச்சாளர் மேடையில் நின்று கொண்டிருந்தார். அவர் கையில் ஒரு புத்தம் புதிய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை எடுத்து காட்டினார். எல்லோரும் அதை பார்த்தார்கள். அவர் கேட்டார், இந்த நோட்டு யாருக்கெல்லாம் வேண்டும்? சபையில் இருந்த அத்தனை பேரும் கையை தூக்கினார்கள். எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும் என்று. உடனே அவர் அந்த நோட்டை தன் கையில் வைத்து கசக்கினார். மடக்கி சுருட்டி ஒரு பந்து போல ஆக்கினார். இப்போது அந்த நோட்டு பழையதாக கசங்கிப் போய் இருந்தது. மீண்டும் கேட்டார், இப்போது இது யாருக்கு வேண்டும்? இப்போதும் எல்லோரும் கையை தூக்கினார்கள். அவர் அடுத்து என்ன செய்தார் தெரியுமா? அந்த கசங்கிய நோட்டை தரையில் போட்டார். தன் காலால் மிதித்தார். புழுதியில் புரட்டினார். இப்போது அந்த நோட்டு அழுக்காக கசங்கி பார்க்கவே மோசமாக இருந்தது. அதை மேலே தூக்கி காட்டினார். இப்போது சொல்லுங்கள், இந்த அழுக்கான மிதிப்பட்ட நோட்டு யாருக்கு வேண்டும்? இப்போதும் அந்த சபையில் இருந்த அத்தனை பேரும் கையை தூக்கினார்கள். அப்போது அவர் சிரித்துக்கொண்டே ஒரு உண்மையைச் சொன்னார். நண்பர்களே, நான் இதை என்ன செய்தாலும் நீங்கள் இதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஏன் தெரியுமா? நான் இதை கசக்கினாலும் மிதித்தாலும் அழுக்காகும்படி செய்தாலும் இதன் மதிப்பு வேல்யூ ஒரு ரூபாய் கூட குறையவில்லை. இது இப்போதும் இரண்டாயிரம் ரூபாய்தான். என் தங்கமே, நீதான் அந்த ரூபாய் நோட்டு. வாழ்க்கை என்னும் சூழ்நிலை உன்னை கசக்கி இருக்கலாம். கடன் கொடுத்தவர்கள் உன்னை தரையில் போட்டு மிதித்திருக்கலாம். உறவினர்கள் உங்களை அழுக்கு என்று ஓரம் கட்டியிருக்கலாம். அவமானம் என்ற புழுதி உன்மேல் படிந்திருக்கலாம். ஆனால் சிவபெருமானாகிய நான் சொல்கிறேன், நீ எவ்வளவு மிதிப்பட்டாலும் உன் மதிப்பு ஒரு துளி கூட குறையவில்லை. நீ இப்போதும் விலை மதிப்பற்றவன்தான். நீ பிறந்ததே சாதிப்பதற்காகத்தான். உன்மேல் படிந்திருக்கும் அந்த அழுக்கு, வறுமை, கடன் தற்காலிகமானது. அதை தட்டிவிட்டால் போய்விடும். ஆனால் உள்ளே இருக்கும் நீ, ஒரு வைரம். அடுத்தவன் உன்னை மதிக்கவில்லை என்றால் அது அவன் கண் குறைபாடு. உன்னிடம் குறை இல்லை. ஒரு வைரத்தை கூழாங்கல் என்று நினைத்தால் அது வைரத்தின் தப்பு இல்லை, பார்ப்பவன் தப்பு. இனிமேல் யாராவது உன்னை அவமானப்படுத்தினால் இந்த ரூபாய் நோட்டை நினைத்துக்கொள். என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் மிதித்துக்கொள். என் மதிப்பு எனக்கு தெரியும். நான் சிவனின் பிள்ளை என்று கெத்தாக எழுந்து நட. இப்போது உன் தோள்கள் நிமிர்ந்துவிட்டன அல்லவா? உன் மதிப்பு உனக்கு புரிந்துவிட்டது. ஆனால் அடுத்து உனக்குள் இன்னொரு கேள்வி எழுகிறது. சிவபெருமானே, என் மதிப்பு எனக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் இந்த வலி, இந்த வலி தாங்க முடியவில்லையே. ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? நீதான் என் தந்தையாயிற்றே. நீ நினைத்தால் ஒரே நொடியில் என் கஷ்டத்தை போக்க முடியாதா? ஏன் என்னை போராட விடுகிறாய்? என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய்? உன் வலி எனக்கு புரிகிறது. நான் ஏன் உனக்கு இவ்வளவு போராட்டத்தை கொடுத்தேன் தெரியுமா? நான் இரக்கமில்லாதவன் அல்ல. உன் எதிர்காலத்திற்காகத்தான் இந்த ஏற்பாடு. அது ஏன் என்று புரிய வைக்க இதோ ஒரு வண்ணத்துப் பூச்சியின் கதை. ஒரு நாள் ஒரு மனிதன் தன் தோட்டத்துச் செடியில் ஒரு கூடு கொக்குன் இருப்பதை பார்த்தான். அது ஒரு வண்ணத்துப் பூச்சி உருவாகும் கூடு. அவன் அதை ஆவலோடு கவனித்தான். ஒரு சிறிய துளை தெரிந்தது. உள்ளே இருந்த அந்த பிஞ்சு வண்ணத்துப் பூச்சி அந்த சிறிய துளை வழியாக வெளியே வர துடித்துக் கொண்டிருந்தது. அது எவ்வளவோ முயற்சி செய்தது. உடம்பை நெளித்து முட்டி மோதி போராடியது. ஆனால் அந்த துளை மிகவும் சிறியதாக இருந்தது. மணிக்கணக்காக அது போராடுவதை பார்த்த அந்த மனிதனுக்கு மனம் கஷ்டமாகிவிட்டது. பாவம், இந்த பூச்சி இவ்வளவு கஷ்டப்படுகிறதே, நான் இதற்கு உதவி செய்கிறேன் என்று நினைத்தான். உடனே வீட்டுக்கு சென்று ஒரு கத்திரிக்கோலை எடுத்து வந்தான். அந்த கூட்டின் ஒரு பகுதியை மெதுவாக வெட்டி துளையை பெரிதாக்கினான். இப்போது எந்த போராட்டமும் இல்லாமல் அந்த வண்ணத்துப் பூச்சி மிக சுலபமாக வெளியே வந்துவிட்டது. அந்த மனிதன் சந்தோஷப்பட்டான். அப்பாடா, காப்பாற்றிவிட்டோம். இனி இது அழகாக பறக்கும் என்று எதிர்பார்த்தான். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? அந்த பூச்சியால் பறக்கவே முடியவில்லை. அதன் உடல் வீங்கி போய் இருந்தது. அதன் இறக்கைகள் சுருங்கி வறண்டு போய் இருந்தன. அது தரையிலேயே ஊர்ந்து கொண்டிருந்ததே தவிர கடைசி வரை அதால் வானத்தில் பறக்கவே முடியவில்லை. ஏன் தெரியுமா? இயற்கையின் விதிப்படி அந்த சிறிய துளை வழியாக அந்த பூச்சி முட்டி மோதி கஷ்டப்பட்டு வெளியே வரும்போதுதான் அதன் உடலில் இருக்கும் ஒரு விதமான திரவம் ஃப்ளூயிட் அதன் இறக்கைகளுக்கு சென்று சேரும். அந்த போராட்டம்தான் அதன் இறக்கைகளை பலப்படுத்தும். அந்த வலிதான் அதை பறக்க வைக்கும் சக்தி. அந்த மனிதன் அதன் மீது கொண்ட தவறான இரக்கத்தால் அதன் போராட்டத்தை தடுத்தான். போராட்டம் குறைந்ததால் அதன் பலம் குறைந்தது. அதன் வாழ்க்கையே நாசமானது. என் கண்ணே, இப்போது புரிந்து கொள். நீதான் அந்த வண்ணத்துப் பூச்சி. இப்போது நீ படும் கஷ்டம், அவமானம், போராட்டம் எல்லாமே அந்த சிறிய துளை வழியாக நீ வெளியே வர எடுக்கும் முயற்சிதான். நீ என்னிடம் கேட்கிறாய், சிவபெருமானே, என் கஷ்டத்தை உடனே போக்கு என்று. நான் அந்த மனிதனைப் போல கத்திரிக்கோலை எடுத்து உன் கஷ்டத்தை உடனே வெட்டி எறிந்துவிட்டால் உனக்கு சுலபமாக விடிவு கிடைத்துவிடும். உண்மைதான்.
ஆனால் உன்னால் வாழ்க்கையில் உயர பறக்க முடியாது. நாளைக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே நீ சுருண்டு விழுந்து விடுவாய். இந்த உலகம் உன்னை மிதித்துவிடும். உன் இறக்கைகளை பலப்படுத்தவே நான் இந்த போராட்டத்தை அனுமதித்திருக்கிறேன். இப்போது உனக்கு வலிப்பது உண்மைதான். ஆனால் இந்த வலிதான் நாளை உன்னை ஒரு ராஜாவாக மாற்றப்போகிறது. இந்த வலியில்தான் உன் திறமை வளர்கிறது. உன் புத்திசாலித்தனம் தீட்டப்படுகிறது. யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்ற பாடம் உனக்கு கிடைக்கிறது. நீ இப்போது அழுது கொண்டே போராடுகிறாய். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் நீ இந்த துளையை விட்டு வெளியே வருவாய். அப்போது உன் இறக்கைகள் எவ்வளவு பலமாக இருக்கும் தெரியுமா? வானத்தை தொடும் அளவுக்கு நீ உயர்வாக பறப்பாய். அப்போது கீழே இருப்பவர்கள் உன்னை பார்த்து எப்படி இவனால் மட்டும் முடிகிறது என்று ஆச்சரியப்படுவார்கள். அந்த பலத்தை கொடுக்கவே நான் வேடிக்கை பார்க்கிறேன். அதனால் வலியை பார்த்து பயப்படாதே. இது என் வளர்ச்சிக்கான வலி, என் இறக்கைகள் விரிவடைகின்றன என்று நினைத்துக்கொள். கஷ்டம் வரும்போது சோர்வடையாதே. Sivan என்னை பலசாலியாக மாற்றுகிறார் என்று நம்பு. உன் மதிப்பு கசங்கிய நோட்டு போல குறையாது. உன் வலி வண்ணத்து பூச்சி போல வீண் போகாது. ஆனால் வளர்ச்சி, மதிப்பு, வலி எல்லாம் சரி. சில சமயங்களில் நான் நம்பியவர்களே என்னை கைவிடுகிறார்களே, எனக்கு உதவ யாருமே இல்லையே என்ற பயம் உனக்கு வருகிறதல்லவா? ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் நீ தனியாக மாட்டிக்கொண்டால் என்ன செய்வது? அதற்கு நான் ஒரு கயிறு வைத்திருக்கிறேன். அது என்ன கயிறு? என் அன்பு குழந்தையே, வண்ணத்து பூச்சியின் வலியைப் பற்றிச் சொன்னேன். அது உனக்கு புரிந்தது. வலி எனக்கு பலம் தரும் என்று நீ ஒப்புக்கொண்டாய். ஆனால் உன் மனதில் இன்னும் ஒரு தயக்கம் இருக்கிறது. சிவபெருமானே, எனக்கு பலம் இருக்கிறது என்று நீ சொல்கிறாய். ஆனால் என்னால் நகரக்கூட முடியவில்லையே. ஏதோ ஒன்று என்னை கட்டி போட்டது போல இருக்கிறதே, அது என்ன என்று நீ கேட்கிறாய். உண்மைதான், உன்னை யாரோ கட்டி போட்டிருக்கிறார்கள். ஆனால் அது இரும்புச் சங்கிலி அல்ல. அது கண்ணுக்கு தெரியாத ஒரு கயிறு. நீயே உனக்கு கட்டிக்கொண்ட கயிறு. என்னால் முடியாது, நான் ஏற்கனவே தோற்றுவிட்டேன், இனி முயற்சி செய்தால் மட்டும் என்ன ஆகப் போகிறது என்ற அந்த தவறான நம்பிக்கை. இதை உடைக்க ஒரு யானையின் கதையைச் சொல்கிறேன் கேள். ஒரு முறை ஒருவன் யானைகள் வளர்க்கப்படும் இடத்திற்குச் சென்றான். அங்கே பிரம்மாண்டமான யானைகள் நின்று கொண்டிருந்தன. அவன் ஆச்சரியத்தோடு பார்த்தான். அந்த பெரிய யானைகள் ஒரு மெல்லிய கயிற்றால் ஒரு சிறிய மரக்கட்டையில் கட்டப்பட்டிருந்தன. சங்கிலியோ இரும்பு கூண்டோ எதுவுமே இல்லை. அந்த யானை நினைத்தால் ஒரே ஒரு முறை தலையை ஆட்டினால் போதும், அந்த கயிறு அறுந்துவிடும். அது சுதந்திரமாக ஓடிவிடலாம். ஆனால் எந்த யானையும் அப்படி செய்யவில்லை. எல்லாம் அமைதியாக நின்று கொண்டிருந்தன. அவனுக்கு ஒரே குழப்பம். ஏன் இந்த யானைகள் தப்பிக்க முயற்சி செய்யவில்லை என்று யானை பாகனிடம் கேட்டான். அதற்கு அந்த பாகன் சிரித்துக்கொண்டே சொன்னான், ஐயா, இந்த யானைகள் குட்டியாக இருக்கும்போது இதே கயிற்றால் தான் கட்டினோம். அப்போது அவை குட்டியாக இருந்ததால் அந்த கயிற்றை அறுக்க முடியவில்லை. எவ்வளவோ இழுத்து பார்த்தன, முட்டி பார்த்தன. ஆனால் கயிறு அறுபடவில்லை. அதனால் அந்த குட்டி யானைகள் மனதில் ஒரு விஷயம் ஆழமாக பதிந்துவிட்டது. நம்மால் இந்த கயிற்றை அறுக்க முடியாது, நாம் பலவீனமானவர்கள் என்று நம்பின. இப்போது அவை வளர்ந்து பெரியதாகிவிட்டன. எவ்வளவோ பலம் வந்துவிட்டது. மரத்தையே பிடுங்கும் சக்தி வந்துவிட்டது.
ஆனால் இப்போதும் அவை நம்மால் இந்த கயிற்றை அறுக்க முடியாது என்று பழைய நினைப்பிலேயே இருக்கின்றன. அதனால்தான் அவை முயற்சி கூட செய்வதில்லை. என் தங்கமே, நீதான் அந்த யானை. உன் பால்ய வயதில் அல்லது சில வருடங்களுக்கு முன்பு நீ எதையாவது செய்ய முயற்சி செய்திருப்பாய். ஒரு தொழில் தொடங்கியிருப்பாய் அல்லது ஒரு பரீட்சை எழுதியிருப்பாய். அதில் நீ தோற்றிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம். அப்போது உன் மனதில் ஒரு முடிச்சு விழுந்துவிட்டது. எனக்கு இது வராது, எனக்கு ராசி இல்லை, என்னால் ஜெயிக்க முடியாது. அந்த தோல்வி நீ குட்டியாக இருக்கும்போது நடந்த விஷயம். இப்போது நீ வளர்ந்து விட்டாய், அனுபவத்தில் தேறிவிட்டாய், வலிகளை தாங்கி பலமாகிவிட்டாய். இப்போது உன்னால் அந்த பழைய கயிற்றை அறுக்க முடியும். ஆனால் நீ இன்னும் பழைய நினைப்பிலேயே நான் தோற்றுப் போனவன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். சிவபெருமானாகிய நான் சொல்கிறேன், உன் காலில் கட்டப்பட்டிருப்பது இரும்புச் சங்கிலி இல்லை, அது வெறும் நூல் கயிறு. உன் மனதை மாற்று. அது பழைய கதை. இப்போது நான் புது மனிதன் என்று கர்ஜித்து எழு. ஒரே ஒரு முறை உதறிப்பார், உன் தடைகளெல்லாம் தூள் தூளாகப் போய்விடும். நீ நினைப்பதை விட பல மடங்கு சக்தி உனக்கு இருக்கிறது. அந்த பாகன் சொன்னது போல உன் நம்பிக்கைதான் உன் எதிரி. இன்று முதல் என்னால் முடியாது என்ற வார்த்தையை உன் அகராதியிலிருந்து கிழித்து எறிந்துவிடு. என்னால் முடியும், Sivan இருக்கிறார் என்று சொல். இப்போது உன் காலில் இருந்த கயிறு அறுந்துவிட்டது. நீ சுதந்திரமாகிவிட்டாய். அப்பாடா, இனி நான் ஓடலாம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உலகம் சும்மா இருக்குமா? நீ ஓட ஆரம்பிக்கும் போது உன்மேல் சேற்றை வாரி இறைப்பார்கள், பள்ளத்தில் தள்ளிவிடுவார்கள். இவன் எப்படி மேலே வருகிறான் என்று பார்க்கிறேன் என்று உன் தலையில் மண்ணை போடுவார்கள். அப்போது நீ என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் சோர்ந்து போய் உட்கார வேண்டுமா? இல்லை, உன் மீது விழும் மண்ணையே நீ ஏணிப்படியாக மாற்ற வேண்டும். அது எப்படி? இதோ இந்த கழுதையின் கதையை கேள். ஒரு விவசாயியிடம் ஒரு வயதான கழுதை இருந்தது. ஒரு நாள் அது தவறுதலாக ஒரு வறண்ட கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. உள்ளே விழுந்த கழுதை பயத்தில் காப் காப் என்று கத்தியது. விவசாயி ஓடிப்போய் பார்த்தான். கிணறு மிகவும் ஆழம். உள்ளே இறங்கி கழுதையை தூக்குவது நடக்காத காரியம் என்று அவனுக்கு தெரிந்தது. அவன் ஒரு கொடூரமான முடிவை எடுத்தான். எப்படியும் இந்த கழுதைக்கு வயதாகிவிட்டது. இந்த கிணறும் வறண்டுவிட்டது. இதை மூடத்தான் வேண்டும். அதனால் இந்த கழுதையை உள்ளேயே வைத்து மூடிவிடலாம் என்று நினைத்தான். அவன் ஊர் மக்களை அழைத்தான். எல்லோரும் கையில் மண்வெட்டியை எடுத்தார்கள். கிணற்றுக்குள் மண்ணை அள்ளிப்போட ஆரம்பித்தார்கள். தன்னுடைய எஜமானனே தன்னை கொல்ல பார்க்கிறான் என்று தெரிந்ததும் அந்த கழுதை அலறியது, அழுதது. மண் தன் மீது விழவிழ அது பயத்தில் துடித்தது. ஆனால் சிறிது நேரத்தில் அந்த கழுதையின் சத்தம் நின்றது. செத்துவிட்டதோ என்று விவசாயி உள்ளே எட்டி பார்த்தான். அவன் பார்த்த காட்சி அவனை திடுக்கிட வைத்தது. அந்த கழுதை சாகவில்லை. ஒவ்வொரு முறையும் அவர்கள் மண்ணை அதன் முதுகில் போடும்போது அந்த கழுதை உடம்பை ஒரு முறை சிலிர்க்கிறது. அந்த மண்ணை கீழே தள்ளுகிறது.
பிறகு காலடியில் விழுந்த அந்த மண்ணின் மீதே ஏறி நின்று கொள்கிறது. மீண்டும் மண் போட்டார்கள். மீண்டும் உதறியது. மீண்டும் மேலே ஏறியது. இப்படியே அவர்கள் மண்ணை போட போட அந்த கழுதை அந்த மண்ணையே படிக்கட்டுகளாக மாற்றி கிணற்றின் விளிம்பு வரை வந்துவிட்டது. கடைசியாக ஒரே தாவலில் வெளியே குதித்து சந்தோஷமாக ஓடிவிட்டது. ஐக்கொல்ல நினைத்தவர்களே அதை மேலே கொண்டு வந்து விட்டார்கள். என் உயிரே, இந்த கழுதை உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்ன தெரியுமா? வாழ்க்கை உன்மீது மண்ணை வாரி இறைக்கும். அந்த மண் என்ன தெரியுமா? கடன் தொல்லை, அவமானம், துரோகம், தோல்வி, நோய், இவை அனைத்தும் அந்த மண்தான். உலகம் உன்னை புதைக்க பார்க்கிறது. இவன் கதை முடிந்தது என்று முடிவு கட்டிவிட்டது. இப்போது நீ அந்த கழுதையைப் போல இரு. உன் மீது விழும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு மண்வெட்டி மண். அதை சுமந்து கொண்டு ஐயோ பாரமாக இருக்கிறதே என்று அழுது கொண்டே இருந்தால் நீ மண்ணுக்குள் புதைந்து போவாய். மாறாக இதுவும் கடந்து போகும் என்று அதை உதறித் தள்ளு. கீழே விழுந்த அந்த பிரச்சனையின் மீதே ஏறி நில். உனக்கு கடன் இருக்கிறதா? கவலைப்படாதே. அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். அதை எப்படி சமாளிப்பது என்று கற்றுக்கொள். அதுதான் நீ ஏறும் முதல் படி. உன்னை யாராவது அவமானப்படுத்தினார்களா? அதை உதறி தள்ளு. இவன் பேச்சு எனக்கு தேவையில்லை என்று மேலே ஏறு. அது இரண்டாவது படி. உன்னை அழிக்க நினைப்பவர்களே உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்வார்கள். அவர்கள் வீசும் கற்களைக் கொண்டே நீ உன் கோட்டையை கட்டு. யாரை பார்த்தும் பயப்படாதே. என்னை யாராலும் புதைக்க முடியாது. நான் விதை, நான் முளைத்து வருவேன் என்று சொல். இப்போது நீ கிணற்றிலிருந்து வெளியே வந்து விட்டாய். கயிற்றை அறுத்து விட்டாய். ஆனால் நீ வேகமாக ஓட வேண்டுமென்றால் உன் முதுகில் இருக்கும் ஒரு கனமான மூட்டையை இறக்கி வைக்க வேண்டும். அந்த மூட்டை மிகவும் ஆபத்தானது. அது உன்னை நிம்மதியாக வாழவிடாது. அது என்ன மூட்டை? அதை எப்படி இறக்கி வைப்பது? சொல்கிறேன் என் அன்பு குழந்தையே. இப்போது நீ கிணற்றிலிருந்து வெளியே வந்துவிட்டாய். உன் மீது வீசப்பட்ட மண்ணை உதறி தள்ளிவிட்டு மேலே வந்துவிட்டாய். அப்பாடா, இனி நான் ஓடலாம், என் இலக்கை அடையலாம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னால் வேகமாக ஓட முடியவில்லை. ஏதோ ஒரு பாரம் உன்னை பின்னால் இழுக்கிறது, மூச்சு வாங்குகிறது. அது என்ன பாரம்? நீ உன் முதுகில் ஒரு பெரிய மூட்டையை சுமந்து கொண்டிருக்கிறாய். அது என்ன மூட்டை தெரியுமா? மன்னிக்க முடியாத கோபம் மற்றும் பழிவாங்கும் வெறி. அவன் என்னை ஏமாற்றிவிட்டானே, இவள் என்னை பற்றி தப்பாக பேசினாளே, என் சொந்தக்காரர்கள் எனக்கு துரோகம் செய்தார்களே என்ற பழைய குப்பைகளை நீ இன்னும் பத்திரமாக மூட்டை கட்டி உன் முதுகில் சுமந்து கொண்டிருக்கிறாய். இதை ஏன் இறக்கி வைக்க வேண்டும்? அதற்கு ஒரு உருளைக்கிழங்கு மூட்டையின் கதையை சொல்கிறேன் கேள். ஒரு குருகுலத்தில் ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு ஒரு விசித்திரமான பரீட்சை வைத்தார். நாளை வரும்போது நீங்கள் யாரையெல்லாம் வெறுக்கிறீர்களோ, யார் மேலெல்லாம் உங்களுக்கு கோபம் இருக்கிறதோ, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து வாருங்கள். அந்த உருளைக்கிழங்கில் அவர்கள் பெயரை எழுதி ஒரு பையில் போட்டுக்கொண்டு வாருங்கள் என்றார். மாணவர்கள் ஆவலோடு செய்தார்கள். சிலர் பையில் ஐந்து உருளைக்கிழங்கு இருந்தது. சிலர் பையில் பத்து, இருபது என்று பை நிரம்பி வழிந்தது. அவர்கள் அதை தூக்கிக் கொண்டு வகுப்பிற்கு வந்தார்கள். ஆசிரியர் சொன்னார், இப்போது பரீட்சை ஆரம்பம். அடுத்த ஒரு வாரத்திற்கு நீங்கள் எங்கே போனாலும், சாப்பிட்டாலும், தூங்கினாலும், குளித்தாலும் இந்த உருளைக்கிழங்கு மூட்டையை உங்கள் முதுகிலேயே சுமந்து கொண்டு திரிய வேண்டும். இதை இறக்கி வைக்கவே கூடாது. மாணவர்களுக்கு ஆரம்பத்தில் வேடிக்கையாக இருந்தது. ஆனால் இரண்டு நாட்கள் கழித்து அந்த பையில் இருந்த உருளைக்கிழங்குகள் அழுக ஆரம்பித்தன. கெட்ட நாற்றம் வீசத் தொடங்கியது. அந்த பையிலிருந்து ஒழுகிய நீர் அவர்கள் சட்டையை நாரடித்தது. அவர்கள் தூங்கும்போது அந்த நாற்றம் அவர்களை தூங்கவிடவில்லை. அந்த பாரம் தோளையே பீத்தி எடுத்தது. ஒரு வாரம் முடிவதற்குள்ளேயே மாணவர்கள் அழுதுவிட்டார்கள். குருவே, எங்களால் முடியவில்லை. இந்த நாற்றம் குடலை புரட்டுகிறது. இந்த பாரம் எங்களை கொல்கிறது. தயவு செய்து இதை இறக்கி வைக்கச் சொல்லுங்கள் என்று கெஞ்சினார்கள். அப்போது அந்த ஆசிரியர் சிரித்துக்கொண்டே ஒரு பாடம் சொன்னார். முட்டாள்களே, செத்துப்போன இந்த உருளைக்கிழங்குகளை சுமப்பதற்கே உங்களால் ஒரு வாரம் தாங்க முடியவில்லையே. பல வருடங்களுக்கு முன்பு நடந்து முடிந்த சண்டையையும் துரோகத்தையும் மனக்கசப்பையும் இன்னும் உயிரோடு உங்கள் மனதிற்குள் சுமந்து கொண்டிருக்கிறீர்களே. அது உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு நாரடித்துக் கொண்டிருக்கும். உங்கள் நிம்மதியை எவ்வளவு கெடுத்துக் கொண்டிருக்கும். நீங்கள் சுமக்கும் அந்த வெறுப்பு மூட்டை அந்த எதிரிக்கு எந்த வலியையும் தராது. ஆனால் சுமக்கும் உங்களுக்குத்தான் அது முதுகு வலிக்கிறது. உங்கள் உடம்புதான் நாறுகிறது. என் தங்கமே, இப்போது புரிகிறதா? நீ யாரை வெறுக்கிறாயோ அவர்கள் நிம்மதியாகத்தான் இருக்கிறார்கள். நன்றாகச் சாப்பிட்டு தூங்குகிறார்கள். ஆனால் அவர்களை நினைத்து நினைத்து நீதான் தூக்கத்தை தொலைக்கிறாய். நீதான் இரத்த கொதிப்பு வந்து அவஸ்தைப்படுகிறாய். அந்த பழைய மூட்டையை இன்றே, இப்போதே என் முன்னால் இறக்கி வை. சிவபெருமானே, எனக்கு துரோகம் செய்தவர்களை நான் மன்னித்து விட்டேன். அவர்களை நான் மறந்துவிட்டேன். என் மனதிலிருந்து அவர்களை விடுவித்து விட்டேன் என்று சொல். மன்னிப்பது என்பது அவர்கள் நல்லவர்கள் என்பதால் அல்ல, நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. நீ குப்பையை சுமக்க பிறந்தவன் அல்ல, கிரீடத்தை சுமக்க பிறந்தவன். இப்போது அந்த மூட்டையை இறக்கி வைத்துவிட்டு நட. உன் நடை எவ்வளவு லேசாக இருக்கிறது பார்த்தாயா? உன் வேகம் எவ்வளவு கூடியிருக்கிறது பார்த்தாயா? இனி உன்னை யாராலும் பிடிக்க முடியாது. என் அன்பு பிள்ளையே, இதுவரை நாம் ஏழு படிகளை கடந்து வந்துவிட்டோம். சற்று திரும்பிப்பார். உன் பயணம் எவ்வளவு அழகாக மாறிவிட்டது. கலங்கிய குளம், உன் குழம்பிய மனதை தெளிந்த நீர் போல தெளிவுபடுத்தினாய். மூங்கில் மரம், உன் காத்திருப்பு காலம் வீண் போகவில்லை. அது உன் வேர்களை பலப்படுத்தும் நேரம் என்று உணர்ந்தாய். கசங்கிய நோட்டு, உலகம் உன்னை மிதித்தாலும் உன் மதிப்பு ஒரு ரூபாய் கூட குறையாது என்று தெரிந்து கொண்டாய். வண்ணத்துப்பூச்சி, உன் வலிதான் உன்னை பறக்க வைக்கும் சக்தி என்று புரிந்து கொண்டாய். யானை கயிறு, என்னால் முடியாது என்ற பொய்யான நம்பிக்கையை உடைத்து எறிந்தாய். கிணற்றில் விழுந்த கழுதை, உன் மேல் விழுந்த மண்ணையே படிக்கட்டுகளாக மாற்றி மேலே வந்துவிட்டாய். உருளைக்கிழங்கு மூட்டை, உன் மனதிலிருந்த பகையை தூக்கி எறிந்துவிட்டு இப்போது பாரமில்லாத பறவையாக மாறிவிட்டாய். இப்போது சொல், நீ பழைய ஆளா?
இல்லை, நீ இப்போது புடம் போட்ட தங்கம். உன் பயம் போய்விட்டது. உன் குழப்பம் தீர்ந்து விட்டது. உன் காலில் இருந்த சங்கிலிகள் உடைந்து விட்டன. இனி உன்னை யாராலும் தடுக்க முடியாது. நீ தொட்டது துலங்கும். நீ நினைத்தது நடக்கும். உன் எதிரிகள் உன் வளர்ச்சியை பார்த்து திகைத்துப் போய் நிற்பார்கள். உன் கடன் பிரச்சனைகள் பனிக்கட்டி போல கரைந்து போகும். செல்வமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் உன் வீட்டுக்கு தேடி வரும். இது நான் சிவபெருமானாகிய உன் தகப்பனாகிய நான் உனக்குச் செய்யும் சத்தியம். உன் சோதனை காலம் முடிந்தது. இனி உனக்கு ராஜயோக காலம் ஆரம்பம். தைரியமாகச் செல். உலகத்தை ஜெயித்து வா. நான் உன் நிழலாகவே கூட வருகிறேன். பயப்படாதே. நண்பர்களே, இத்தனை நேரம் உங்கள் காதுகளில் ஒலித்தது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் விதியை மாற்ற வந்த மந்திரம். இதை நீங்கள் முழுமையாக உணர்ந்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருப்பதை உங்களால் உணர முடிகிறதா? உங்கள் பாரம் குறைந்திருப்பதை உணர முடிகிறதா? ஆம், என் வாழ்க்கை இன்றோடு மாறுகிறது. Sivan என் கூடவே இருக்கிறார் என்று நீங்கள் முழுமையாக நம்பினால், அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்த கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா என்று ஆணித்தரமாக பதிவு செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டும் பிரபஞ்சத்தில் ஒரு நேர்மறை அதிர்வை உண்டாக்கும். அது உங்கள் வேண்டுதலை சிவனிடம் கொண்டு சேர்க்கும். இதுபோன்ற ஆன்மீக பொக்கிஷங்கள் தினமும் உங்களை தேடி வர நம்முடைய Sivane Pottri சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல ஈசன் அருளால் உங்கள் குடும்பம் நோய் நொடிகள் இன்றி சகல ஐஸ்வர்யங்களோடும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Sivane Pottri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.